பிரான்சில் பிரபல ஆடை கடையில் பணிபுரிந்த வெளிநாட்டு பெண்ணை துன்புறுத்திய இலங்கையருக்கு பதினெட்டு மாதங்கள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை பின்தொடர்ந்து துன்புறுத்தியதாக நாற்பத்தி மூன்று வயதான வீரசிங்கம் என்ற நபருக்கு இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் தன்னை காதலிப்பது எனக்கு தெரிந்தது என கூறி அந்த பெண்ணின் வேலையிடம், வீடு, தேவாலயம் என அனைத்து இடங்களிலும் இலங்கையர் பின்தொடர்ந்துள்ளார். அந்த பெண்ணுடன் எந்த ஒரு வார்த்தையும் கூட பேசியதில்லை. ஆனால் அந்த பெண் தன்னை காதலிப்பதாகவும் அவர் பெயர் ஹெலினா எனவும் அவர் ஒரு இந்திய பெண் எனவும் வீரசிங்கம் நம்பியுள்ளார். அந்த பெண்ணின் தொழில் வழங்குனர், குடும்பத்தினர் உட்பட பலரும் தடுத்தும் அவர் கேட்கவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட பெண் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருபத்தைந்து கிலோ உடல் எடை அதிகரிக்கும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளார். மூன்று முறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த போதிலும் நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேவாலயம் ஒன்றில் வைத்து அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அப்போது அங்கு சாதாரண உடையில் இருந்த போலீஸ் அதிகாரியால் அவர் கையும் களவுமாக பிடிபட்டார். மனநல நிபுணர்கள் சோதனையில் அவர் தீவிரமான ஆளுமை கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பது உறுதியானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பிரான்சுக்கு வந்த வீரசிங்கம் தற்போது ஒரு பிரெஞ்சு குடிமகன் ஆவார். திருமணமான இவருக்கு நான்கு பிள்ளைகள் உள்ளனர். இவர் ஒரு கேபிள் நிறுவனராக பணியாற்றி வருகிறார். விசாரணையின் போது அந்த பெண் தனக்கு சதி செய்ததாக கூறிய அவர் நீதிமன்ற மேற்பார்வையில் இருந்தபோது கூட பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மீண்டும் காதல் கடிதங்களை அனுப்பியுள்ளார். கடந்த புதன்கிழமை நடந்த இறுதி விசாரணையில் பாரிஸ் குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு பதினெட்டு மாதங்கள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதித்தது. மேலும் அவர் கட்டாயம் மனநல சிகிச்சை பெற வேண்டுமெனவும் பாதிக்கப்பட்ட பெண்ணை எந்த வகையிலும் தொடர்பு கொள்ளக்கூடாது என்றும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.